பொன்னான வாக்குகளை எங்கள் வேட்பாளர் அளிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
மாலைமுரசு செய்திகள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். பதினெட்டாவது மக்களவை தேர்தல் வந்ததுதான் வந்தது. அரசியல் தலைவர்கள் அவங்கவுங்க மைக்கை பிடிச்சிக்கிட்டு பயங்கரமான கருத்துக்களை அள்ளி தெளிச்சிருக்காங்க. அப்படி அள்ளி தெளிச்ச கருத்துக்களை கொண்டு வந்து தொகுத்து உங்களுக்கு நாங்க வழங்குறோம். இது தேர்தல் பராக் பராக்.
உங்களது பொன்னான வாக்குகளை எங்கள் வேட்பாளர் அளிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
தேர்தல் பராக் பராக்ல முதல்ல நம்ம பார்க்க போறது, ஐயா இதுக்கு முன்னாடி நீங்க டிடிவியோட அமமுக கட்சியில இருந்தீங்க, இப்போ அவரை எதிர்த்தே போட்டி போடுறீங்க, இது எப்படி பாக்குறீங்க அப்படின்னு பத்திரிகையாளர் ஒருவர் நறுக்குன்னு ஒரு கேள்வியை திமுகவுடைய தங்க தமிழ்ச்செல்வனை பார்த்து கேட்டுட்டாரு.
அவரே எதிர்த்து நிக்கிற எப்படி பாக்குறீங்க?
அவரே நான் எதிர்த்து நிக்கலங்க, என்னை தாங்க எதிர்த்து அவர் நிக்கிறாரு. அவரை எதிர்த்து நான் நிக்கல, நான் நிக்கிறேன். என்னை எதிர்த்து நிக்கிறவங்க இன்னும் யாருன்னு தெரியல. தேர்தலில் தேர்தலில் வேட்புமனு முடியிட்டு பார்ப்போம், களத்துல சந்திப்போம்.
இப்படி தங்க தமிழ்ச்செல்வன் சொன்ன பதில அப்படியே கொண்டு போய் டிடிவி தினகரன் கிட்ட சொன்னா அவர் ஒரு பதில் சொன்னாரு பாருங்க.
உங்க இயக்கத்தில் இருந்த தங்கத்தமிழ் செல்வன் திமுக சார்பில் போட்டியிடுகிறார், அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்கள் போட்டியாளர்
எனது முன்னாள் நண்பர்.
சாரி, எனக்கு தெரியாது.
அவர் இன்றைக்கு திமுகவின் வேட்பாளராக போட்டியிடுகிறார். மக்கள் முடிவு செய்வார்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று.
இதற்கு இது பதில் இல்லையே.
மக்களவை போட்டின்னு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
நான் யாருக்கும் குருவும் கிடையாது. நான்
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா?
நன்றி.
இல்ல, என்னை எதிர்த்து தான் வந்து டிடிவி தினகரன் போட்டியிடுகிறார் அவரே அப்படின்னு தங்கத்தமிழ் செல்வன் சொல்லியிருக்காரு.
நான் உங்களுக்கு தெரியும் என்னை பத்தி. நான் வந்து எதை செயலில் காட்டுபவன், உங்களுக்கு தெரியும்.
உங்களது பொன்னான வாக்குகளை எங்கள் வேட்பாளர் அளிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லு. சூரியவம்சம் படத்துல சின்ராசு அவங்களுடைய மனைவிய கஷ்டப்பட்டு கலெக்டருக்கு படிக்க வச்சு கலெக்டர் ஆக்குன மாதிரி என்னையும் நீ போய் தேர்தலில் நில்லு அப்படின்னு சொல்லிட்டாரு எங்க நாட்டாம அப்படின்னு ராதிகா சரத்குமார் சரத்குமாரை பத்தி பெருமையா பேசியிருக்காங்க.
சூரிய வம்சம் படம் பாத்தீங்கல்ல, அதுல சின்ராசு என்ன பண்ணுவாரு, என்னதான் அவர் நல்லா இருந்தாலும் முதல்ல மனைவியை தட்டி கொடுத்த நீ போய் நில்லு, நான் உன் பின்னாடி நான் நிக்கிறேன்னு சொல்ற மாதிரி இந்த நாட்டாமை அவர்கள் எனக்கு வழிவகுத்து நீ நில்லு, உன்னால முடியும்.
நான் உனக்கு பின்னாடி இருக்கேன்னு ஒரு தூண் இல்ல, நான் உழைப்பு மட்டுமே நம்பி வளர்ந்தவன். என் வாழ்க்கையில உழைப்பு மட்டுமே எனக்கு துரோகம் செய்யாது.
உங்களது பொன்னான வாக்குகளை எங்கள் வேட்பாளர் அளிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
வாக்கு சேகரிக்கும் போது உங்களை எதிர்த்து போட்டியிடுற வேட்பாளர்களோட பேரை கூட நீங்க சொல்ல மாட்டேன்றீங்களே அப்படின்னு பாஜக தலைவர் அண்ணாமலை கிட்ட பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா?
நான் எனக்கு இந்த வேட்பாளர்கள் எல்லாம் மரியாதை இருக்குண்ணே. எனக்கு என்னன்னா அவங்களோட சண்டை, எங்களுடைய சண்டை ஏதோ தயவு செஞ்சு இந்த வேட்பாளர்கள் அதிமுக வேட்பாளர்கள் திமுக அவங்க வேட்பாளர் அவங்களோட சண்டை எங்களுக்கு இல்ல. என்னுடைய பிரச்சாரத்துல அவங்க பேரை கூட நான் பயன்படுத்த போறது இல்லைங்க, பாப்பீங்க. அவங்களோட எனக்கு என்ன சண்டை? என் சண்டை அறிவாலயத்தோடு, என் சண்டை கோபாலபுரத்தோடு, என் சண்டை தமிழகத்தினுடைய ஆதிக்க சக்திகள் வளர்ச்சியை யார் தடுத்திருக்கின்றார்களோ அவர்களோடு. என் சண்டை கீழே இருக்கவங்களோடு கிடையாது. இவங்களை போய் நில்லுப்பாங்கிறாங்க, நிக்கிறாங்க, அடிச்சு பிடிச்சு சீட்டு வாங்கிட்டு வர்றாங்க. ஆனால் சகோதர சகோதரி, இந்த தேர்தல் என்பதை ஏற்கனவே சொன்னேன். கோயம்புத்தூர்ல மூன்று வேட்பாளர்கள் நிக்கிறாங்க, மூன்று கட்சி, அவர்களுக்கான சண்டை இல்லை. ஒரு பக்கம் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும், இன்னொரு பக்கம் தமிழகத்தினுடைய அரசியலை அடியோடு மாற்றி காட்ட முடியும் என்ற கோவை பாராளுமன்ற தேர்தல்,
<laughs> I know.
What yeah?
I know.
இன்னொரு பக்கம் வளர்ச்சி, நிஜ வளர்ச்சினா என்னன்னு காட்டக்கூடிய தேர்தல். ஆனால் மற்ற வேட்பாளர்கள் என்ன வேணாலும் சொல்லட்டும், எல்லோரின் மீதும் எனக்கு மரியாதை இருக்கு. காரணம், மூன்று ஆண்டுகளாக கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று மாதமாக நான் சண்டை வேட்பாளர்கிட்ட போட்டேனா,
சாரி, எனக்கு தெரியாது.
நான் இங்க இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிட்ட போட்டேனா, இங்க இருக்கக்கூடிய திமுக மாவட்ட செயலாளர்கிட்ட சண்டை போட்டேனா, என் சண்டை என்ன என்பது உங்களுக்கு தெரியும்.
தெரியாது தெரியாது தெரியாது.
கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய மக்களுக்கும் தெரியும் அண்ணாமலை அண்ணன் சண்டை என்ன.
இப்படியான பதிலுக்கு அப்புறமா கோவையில அதிமுக வேட்பாளரா நிக்கிற சிங்கை ராமச்சந்திரன் அண்ணாமலையை எதிர்க்கிற விதமா ஒரு அருமையான பதில சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்க்கலாம்.
கரூர்காரர் ஒருத்தர் வந்திருக்கிறார் நம்ம ஊர்ல கேண்டிடேட்டா நிக்கிறதுக்கு. கேக்குறாங்க செய்தியாளர்கள் எல்லாம், பேசுறாரு. அவர் என்ன பண்றாரு? திமுக பத்தி பேசுறாரு, திமுக வேட்பாளரை பத்தி பேசுறாரு, நம்ம வேற மட்டும் சொல்ல மாட்டேங்கிறாரு. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வச்ச புரட்சி தலைவரோட பேரோன்னு நினைச்சு பயப்பட்டு சொல்லாம இருக்கிறாரா என்னன்னு எனக்கு தெரியல. இந்த மீடியா நண்பர்களா இருக்கிறீங்க, அவர்கிட்ட கேளுங்க, ஏனுங்க கரூர்ல இருந்து வந்து கோயம்புத்தூர் நிக்கிறீங்களே, அதனால கோயம்புத்தூர் வேட்பாளர் பேரை சொல்றதுக்கு பயப்படுறீங்களான்னு கேளுங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இது மட்டுமா, சிங்கை ராமச்சந்திரன் அவர்கள் தனக்கு எத்தனை மொழி தெரியும்னு பெருமையா வேற பேசியிருக்காரு.
அதனால நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், பாராளுமன்றத்தில் செந்தமிழில் கேள்விகளை கேட்டால் செந்தமிழில் பேசவும் தயாராக இருக்கிறேன். If they ask me any question in English, I am ready to answer it in the parliament. मेरे को हिंदी में सवाल पूछ रहा है, मतलब हिंदी में भी बोल सकता हूं।
లేదు లేదు మీరు తెలుగులో தான் మాట్లాడుతుంటే తెలుగులోనే మాట్లాడను నేను.
वहां क्या देख रहा है? काम कर, साफ कर, मंदिर को साफ कर, बेल मार बेल। चलिए आप चलिए।
எல்லா மொழியும் பேசுறான்.
உங்களது பொன்னான வாக்குகளை எங்கள் வேட்பாளர் அளிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
பிரச்சாரத்தின் போது மத்திய அரசை விமர்சிக்கிற விதமா செங்கலை அடிக்கடி தூக்கி மக்கள் முன்னாடி காட்டுறாரு நம்ம உதயநிதி ஸ்டாலின். எதுக்கு பாருங்க.
ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் அடிக்கடி தமிழ்நாட்டு பத்து வருஷமா வரலமா, பத்து வருஷமா தமிழ்நாட்டு பக்கம் எட்டி பார்க்கவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்தாரு.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
வந்து என்ன பண்ணாரு? மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டிட்டு போனாரு. ஒரே கல்லு, அந்த கல்லையும் நான் தூக்கிட்டு வந்துட்டேன். சரியா? இப்ப வரைக்கும் ஒரு ரூபா அந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஒதுக்கீடு ஒதுக்கீடு செய்யல. ஆனா மத்த மாநிலங்கள்ல நமக்கு அறிவிச்சதுக்கு அப்புறம் மற்ற மாநிலங்கள்ல எய்ம்ஸ் வேற எய்ம்ஸ் கல்லு கல்லு பத்திரமா என்கிட்ட தான் இருக்கு. நீங்க எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் இந்த கல்லை நான் திருப்பி தர மாட்டேன்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இப்படி அடிக்கடி செங்கலை காட்டுற உதயநிதி ஸ்டாலினை பார்த்து EPS அவர்கள் அட ஸ்கிரிப்டை மாத்துப்பா அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி தள்ளி இருக்காரு.
எப்ப பார்த்தாலும் திரு ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் ஒரு செங்கலை எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுதான் மூணு வருஷமா காட்டிட்டு இருக்கிற, மூணு வருஷமா செங்கலை காட்டிட்டு இருக்கிற. எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர வேண்டும் என்று எங்களுடைய இதய புரட்சி தலைவி அம்மா மத்தியிலே கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை ஏற்று மத்திய அரசாங்கம் எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையிலே கொண்டு வந்தது. நாங்களும் அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை விரைந்து கட்ட வேண்டும் என்று பல முறை நாங்கள் மத்திய அரசிலே வற்புறுத்தி இருக்கிறோம்.
சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா.
புதுசா இருக்கு, ஆனால் நீங்கள் என்ன செய்தீர்கள்? இந்த செங்கலை நாடாளுமன்றத்தில் காட்ட வேணும், ரோட்ல காட்டி பிரயோஜனம் இல்ல. அதனால என்ன பயன்? விளம்பரத்திற்காக செங்கலை தூக்கி காட்டுறார். ஸ்கிரிப்ட மாத்தப்பா, கதையை மாத்து, இதையே காட்டிட்டு இருக்க வேண்டாம்.
உங்களது பொன்னான வாக்குகளை எங்கள் வேட்பாளர் அளிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
தேர்தல் பராக் பராக்ல ஒரு சிறிய விளம்பர இடைவேளை.
உங்களது பொன்னான வாக்குகளை எங்கள் வேட்பாளர் அளிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
தன்னோட கட்சி கொள்கையை பத்தி விளக்கறதுக்கு ஒரு விளம்பர படத்துல டிவியை போட்டு சடார்னு உடைச்சாரு மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசன் அவர்கள். எதுக்கு உடைச்சாருன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, எந்த கட்சியை பத்தி சொல்றதுக்காக உடைச்சாருன்னு நான் சொல்ல வேண்டியதில்லை. ஆனா இப்போ இந்த தேர்தல் சமயத்துல அந்த கட்சி கூடயே கூட்டணி போட்டு எதுக்காக நான் டிவியை உடைச்சேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு அருமையான விளக்கத்தையும் கொடுத்திருக்காரு.
சந்தர்ப்பம் என்பது ஒன்று இருக்கலாம், வாதம் என்பது தனியாக இருக்க வேண்டும். நமது வாதத்தை சந்தர்ப்ப சந்தர்ப்பத்திற்கு ஏற்ற மாதிரியெல்லாம் மாற்ற முடியாது.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல? ஆமா.
அப்படின்னா ரிமோட் எடுத்து அடிச்சிங்களே டிவியில, அந்த ஆளு தானே இப்ப அங்க போறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஐயா, ரிமோட் இன்னும் என் கையில தான் இருக்கு. டிவியும் டிவியும் அங்கேயே தான் இருக்கு. ஏன்னா நம்ம வீட்டு ரிமோட்டு நம்ம வீட்டு tv.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஆனால் அந்த டிவிக்கான கரண்ட்டையும் ரிமோட்டுக்கான பேட்டரியும் உருவப்பா உருவப்பாக்கும் ஒரு சக்தி ஒன்றியத்தில் உருவாகி கொண்டிருக்கிறது. இதை நான் இனிமேல் எரிஞ்சா என்ன, வச்சிருந்தா என்ன?
உங்களது பொன்னான வாக்குகளை எங்கள் வேட்பாளர் அளிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
தாமரை தமிழகத்துல மலரவே மலராது அப்படின்னு நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் மேடை கிடக்கிற இடத்துலலாம் சொல்லிக்கிட்டு வராங்க.
ஒரு காலத்திலும் தாமரை இந்த தமிழ்நாட்டு மண்ணிலே மலராது. எப்படி என்றால், அன்றைக்கு ஹிட்லரை எதிர்த்து எப்படி ஒரு ஸ்டாலின் ரஷ்யாவிலே இருந்தாரோ, நெப்போலியனுடைய படைகளை எப்படி இங்கிலாந்திலே இருக்கின்ற ஒரு தளபதி வென்றெடுத்தாரோ, அப்படி இந்த ஒன்றிய பாஜக, குறிப்பாக நம்முடைய ஒன்றிய மாண்புமிகு பிரதமர் அவருடைய தோல்வி என்பது இந்த தமிழ்நாட்டு மண்ணிலே நிர்ணயிக்கப்படுகின்றது என்பதை நாம் நிரூபித்தாக வேண்டும்.
சத்திய சோதனை.
இப்படி இவங்க தாமரை மலரவே மலராதுன்னு பேசிட்டு தன்னுடைய எதிர் வேட்பாளரான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை நேர்ல பார்த்த உடனே அக்கா நல்லா இருக்கீங்களா, சௌக்கியமா அப்படின்னு நலம் விசாரிச்சிருக்காங்க.
ஐயோ, இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
உங்களது பொன்னான வாக்குகளை எங்கள் வேட்பாளர் அளிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
லோக்சபா தேர்தலுக்கான நாற்பது நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை அந்த கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் அறிமுகம் செஞ்சிருக்காரு. அந்த விழாவில் நம்மளுடைய கரும்பு விவசாய சின்னம் வந்து எப்படி பறிபோச்சுன்னு ரொம்ப கொந்தளிச்சு பேசியிருக்காரு.
இவங்க என்ன சொல்றது தெரியுமில? தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள் சிபிஐ, என்ஐஏ, இந்த நீதிமன்றம், தேர்தல் ஆணையம், இதெல்லாம் வந்து தன் அது சுதந்திரமா இயங்குங்க. அதெல்லாம் இயங்குத. அது வெறுப்பில் தான் கேட்டேன், எனக்கு செருப்பை கொடுத்துரு. கெஜ்ரிவாலுக்கு விளக்கு மாதிரி எனக்கு செருப்பு. அவன் தலையிலேருந்து அடிக்கட்டு, நான் காலிலேருந்து அடிக்கிறேன். என்ன இருக்கு செருப்பு? இதுக்கு வாக்கு செலுத்துவது ஒவ்வொருவரின் பொறுப்பு. அது போட்டு போ.
உங்களது பொன்னான வாக்குகளை எங்கள் வேட்பாளர் அளிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
அண்ணாமலையால சொந்த தொகுதியில நிக்க முடியல, அவர் எதுக்குங்க கோவையில போய் நின்னாரு அப்படின்னு கலாய்ச்சி பேசியிருக்காங்க கரூர் மக்களவை தொகுதி எம்பி ஜோதிமணி அவர்கள்.
கரூரை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு அது ஒரு சொந்த ஊரு. கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில தான் கடந்த முறை அவர் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இந்த முறை கரூர் நாடாளுமன்ற தொகுதியில சொந்த தொகுதியில போட்டியிடாம அவர் கோயம் கோயம்புத்தூருக்கு போயிருக்காரு. அதுவே வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து என்ன மாதிரியான மோசமான சூழல்ல தமிழ்நாட்டில் இருக்குது அப்படிங்கிறத காட்டுது. கரூர் நாடாளுமன்ற தொகுதியில நாங்கள் கூட்டணி எவ்வளவு வலுவான ஒரு நிலையில நாங்கள் இருக்கிறோங்கிறதையும் அது காட்டுதுன்னு நினைக்கிறேன்.
உங்களது பொன்னான வாக்குகளை எங்கள் வேட்பாளர் அளிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
இவ்வளவு நாள் இரட்டை இலை சின்னத்துல நீங்க போட்டி போட்டுட்டு இப்போ தனி சின்னத்துல போட்டி போடுறீங்களே, இது எப்படி பாக்குறீங்க அப்படின்னு பத்திரிகையாளர்கள் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை கேட்டிருக்காங்க. அதுக்கு அவரு சாதுரியமான பதில் அளிச்சிருக்காரு.
சின்னங்களை காட்டிலும் போட்டியிடுகின்றவருடைய அரசியல் கடந்த கால வரலாறு, இந்த வரலாற்றின் அடிப்படையில் அவர் எந்த மாதிரியான பணிகளை, மக்கள் பணிகளை நிறைவாக மக்களுக்கு செய்திருக்கிறார் என்பதைத்தான் மக்கள் பார்த்து தங்களுடைய மிக உயர்ந்த மரியாதையான வாக்குகளை வாக்களிப்பார் என்று தெரிவிக்கிறேன்.
உங்களது பொன்னான வாக்குகளை எங்கள் வேட்பாளர் அளிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
அம்மா வாங்க ஐயா வாங்க மீன் வாங்கலையோ மீன் அப்படின்னு மீன் வியாபாரம் செஞ்சிருக்காரு நம்ம நடிகர் மன்சூர் அலிகான் அவர்கள். தேர்தலுக்காக இது பண்றது ஒன்னும் புதுசு இல்லையே.
இது என்ன மீன் மார்க்கெட்டா? அம்மா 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 உணவகம். அம்மா உணவகம். உணவகம். ஆனா நோன்பு சாப்பிட முடியாது, பார்த்துட்டு வர எப்படி சாப்பாடு எவ்வளவு? அஞ்சு ரூபாய். இது சாப்பாடா? நல்ல மாதிரி இருக்கு.
பயங்கரமா இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா, ரொம்ப அற்புதமா இருக்குப்பா. நம்ம வீட்டுல கூட நம்ம வீட்டுல கூட இவ்வளவு காய்கறி போட மாட்டாங்க. ஆஹ் நோன்பு வச்சிருக்கீங்களா? இன்னும் கட்டு கட்டியிருக்கேன். நல்லது. அம்மா உணவுகள் தான் இன்னைக்கு உலக அளவில் பிரபலமா இருக்கு. இந்த அம்மா பண்ண சாதனை இதுதான். நல்லது. நான் அப்படியே வாரேன். எல்லாருக்கும் ஓட்டு. வீடியோல வெட்டுறதா? இது நீங்களே செய்றீங்க? யாரு? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கண்குடா
என்ன மக்கள் எல்லாம் காணோம், எல்லாம் நோன்பு வச்சுட்டு வீட்டுல படுத்திருக்காங்களா?
இருபது பேர்
பரவாயில்லையே. பாய்ங்க மட்டன் தான் வைப்பாங்கன்னா காய்கறி கடையும் போட்டிருக்கீங்க. இது பெல்லாரி வெங்காயமா?
பீஸ் தான்
கிலோ இருபது ரூபாயா?
இருபத்தஞ்சு ரூபா.
இருபத்தி தக்காளி எங்க இருந்து வருது?
ஃபைவ் ஆந்திரா
லோக்கலா? இது எவ்வளவு? முப்பது ரூபா கிலோவா? ஒரு எவ்வளோ இருபது ரூபாய்க்கு கொடுத்தா எப்படி கட்டுப்படி ஆகும்?
நேரடி கொள்முதல்ன்றதுனால பத்து ரூபா கம்மி தான்.
பாவம் வியாபாரிகள் இல்லை. காலையில என்ன சாப்பிட்டீங்க?
என்னம்மா சாப்பிட்டேன்?
நாஷ்டா இட்லி சாப்பிட்டேன்.
இட்லி சாப்பிட்டீங்களா?
அவனை சினிமாவில பாத்துக்கிறேன், அதுக்கு தான் நான் கரெக்டா நான்
இங்க எதுக்கு வந்தீங்க? ம், எதுக்கு வந்தீங்க?
கேப்டன் பாத்தியா?
என்ன வாங்க வந்தீங்க? என்ன வேலை வந்தீங்க?
செலவு வாங்கி பார்த்து வந்தேன்.
வாங்கிட்டு வாங்கிட்டீங்களா?
இன்னும் இல்லை, இப்பதான் வந்தது.
ஒன்றும் இல்லை, தண்ணி இருக்குது. ஜப்பான் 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 ஆ கேப்ரிகானா இதுக்கு பேர் என்ன? ஆ இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை.
இது சேமக்கிழங்கு.
கேப்ரிகான். ஆமா, இந்த மிளகா வந்து india ப்ராடக்டா?
ஆமா, இது india கொடுக்கலாம்.
tamil சும்மா சொல்லாத.
ஒசூர்ல இருந்து இல்ல, ஒசூர்ல இருந்து போகுது.
கேப்ரிகான் இதை வச்சுதான் அந்த பீஸாவா இது இதுலயே போடுவாங்களே, வேற இதுல போடுறாங்க. ஆப்பிள் மாதிரி இருக்கு. இதெல்லாம் கிலோ எவ்வளவு
இது கிலோ முப்பது ரூபாய்.
பாப்பா? முப்பது ரூபாய் கிலோ. யாருப்பா வாங்குறது? நோம்பு கஞ்சியில போடலாமா பாய்?
போலாம் போலாம் போலாம். ரொம்ப கிரேவி, சிக்கன் கிரேவி.
போடுறாங்களா இல்லையா பாய்? மிளகா ஒண்ணு பூசணிக்காய் தண்டி இருக்குது. ஃப்ரைட் ரைஸ்ல போடலாம். என்னப்பா காசு இல்லப்பா, போனி ஆயிடுமா?
பரவாயில்ல. கேப்டன் உங்களை பார்த்தா கேப்டன் பாரு மாதிரி பாக்குற மாதிரி இருக்குது.
நீ உல்டா சொல்ற மாதிரி இருக்க. வாங்க வாங்க, காய்கறி வாங்குறவங்களை விடுங்க.
கேப்டன் உங்களை நீங்க போயிடல.
காய்கறி வாங்க காசு கொடு. ஒன்னா கிலோ எவ்வளவு? விடு. முப்பது ரூபா அரை கிலோ. இல்ல முப்பது ரூபா கிலோவா?
இல்ல, ஒண்ணு பண்ண ஒண்ணு பண்ணு ஒண்ணு போடுறது ஒண்ணு ஒண்ணு போடுறது.
இன்னொன்னு பண்ணுமா? இல்ல இன்னொன்னா இன்னொரு பெரிய மனசு. ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோ வந்துருச்சுப்பா. இந்த அப்படி இந்த பிஸ்மில்லான்னு காசு அப்படி. இது சரிப்பா, அடுத்த கடைக்கு போயிடலாம். ஏப்பா காய்கறி மிதிக்காதவா? ஆமா. முருங்காய் எப்படி எவ்வளவு இது? இவ்வளவு முருங்காய் வெறும் பத்து ரூபாயா? ஏய் ரொம்ப அநியாயமா இருக்குதுப்பா. நாலு இல்ல கம்மி விலையா இருக்கு. இவ்வளவு பத்து ரூபாய்க்கு தர்றாங்க, நம்ம வாங்கிக்குவோம்ப்பா. வீட்டுல போய் செஞ்சு வர சொல்லலாம். இல்ல முருங்கை பத்து ரூபா. முள்ளங்கி எப்படி? அது ஒரு பத்து ரூபா கொடுப்பா. கையில போடு. டேய் அவனை கூப்பிடு. வல்லரசு நல்லா ரயில்ல சுத்துறதுக்கு போய் முருங்கைக்காய் வச்சு சாம்பார் வச்சு அடிச்சா நல்ல ஸ்ட்ரென்த்தா பாக்கியராஜ் சொன்ன மாதிரி. அடே வீணா போனவனே வாடா டேய். அட அர்த்தராத்திரியில பிறந்தவனே ஒரு பையன் கொண்டு வா. ஆ அந்த அது கொடுங்க பத்து ரூபாய்க்கு. கவர் இருந்தா கொடு. கவர் இல்லையா? அது என்ன என்ன வேணாம் வேணாம். ஆ, வா. ஒண்ணு ஒண்ணு கொடு, ஒண்ணு கொடு. ஆ போடு, இங்க போடு. ஆ very good. முப்பது ரூபா தானா? ஏ எங்க ஊர்ல நூத்தம்பது ரூபா நூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க.
கிலோ முப்பது ரூபாய் நம்ம ஊர்ல.
நாட்டு வெங்காயப்பா, சாம்பாருங்க.
வானவில்.
இப்போ உழவர் சந்தைனால விலை கம்மியா? நீங்க எங்க வாங்கிட்டு வர்றீங்க?
நம்மள நம்மளது
இங்கே விலையா? சரி, எனக்கு ஒரு கிலோ கொடு. அதெல்லாம் வேணாம், அதுக்காக அதெல்லாம் பண்ண வேணாம். இந்த காசு போனா அதெல்லாம் அதெல்லாம் வேணாம். புடி புடி, ஐம்பது ரூபா புடி. இன்னும் வேணா இருந்தா ஏதோ மாமூல் வாங்க வந்த மாதிரி மனுஷன் வந்து பையன் வச்சு ஏய் போடுறா போடுறா போட போட முடியுமா?
சொல்லுங்க.
மும்பை மும்பை செட்டியா? கருவாட்டு செட்டியாரு ஒரு நாடாரு. ஓ ஆ நல்ல பாம்பு மாதிரி இருக்கு. ஐயோ.
உங்களது பொன்னான வாக்குகளை எங்கள் வேட்பாளர் அளிக்க வேண்டும் என்று ஓடி ஓடி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
இவ்வளவு நேரமா மக்களவை தேர்தலுக்காக தலைவர்கள் மாறி மாறி பேசுறதை பார்த்திருப்பீங்க. மீண்டும் நாளைக்கு ஒரு சுவாரஸ்யமான தொகுப்போடு சந்திக்கிறேன். பாய்.